இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் மக்களுக்காக மக்கள் பணியாற்றி வருகின்ற தளபதியாரின் வழியில் இன்றைய தினம் இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த தின விழா நலத்திட்ட உதவிகளோடு ஜூன் மூணு செம்மொழி நாள் என்று அறிவித்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற கல்லூரிகளில் பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் நடத்த இருக்கின்றோம். அவ்வேளையில் இளைஞரணியின் செயலாளரும் தமிழ்நாடு துணை முதல்வருமான அண்ணன் உதயநிதியார் அவருடைய ஏற்பாட்டில் இளம் பேச்சாளர்களாக நமது மாவட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டுள்ள மூன்று இளம் பெண் பேச்சாளர்கள் இன்றைக்கு இந்த இருவர்ண கொடியை ஏற்றி சிறப்பு செய்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது கொடியினை தமிழ் பெயர் காட்டிய ரேவதி அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். கழக இருவர்ண கொடியை பிருத்திராணி அவர்கள் ஏற்றுவார்கள். சாம்பவரனை சேர்ந்த மேசி அவர்கள் இந்த இருவர்ண கொடியை ஏற்றி சிறப்பு செய்கிறார்கள்.
தலைவர் கலைஞர் புகழ், தலைவர் கலைஞர் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தலைவர் கலைஞருடைய திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. இவ்வேளையில் நிகழ்விலே.
கலந்து கொண்டிருக்கிற இளைஞர்களுடைய அமைப்பாளர் கிருஷ்ணராஜா அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பண்ணன் கென்னடி அவர்களும் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே.
அண்ணா வழியில், அண்ணா வழியில் ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம். இந்தி திணிப்பை வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி. இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை. தம்பி மொத்தம் எத்தனை பேரு? தலைவருடைய திருவுருவப் படத்திற்கு வருகை சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாவட்ட வர்த்தக அணியினுடைய அமைப்பாளர் அருமையண்ணன் முத்துக்குமார் அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்கிறார்கள். தம்பி வாடா பையன். தலைவர் கலைஞர் புகழ், தலைவர் கலைஞர் புகழ், தலைவர் கலைஞர் புகழ், தமிழறிஞர் கலைஞர் புகழ். தென்காசி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் மாவட்ட பொறியாளர் அணியினுடைய துணை அமைப்பாளர் இம்ரான் அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு செங்கோட்டையை சேர்ந்த பதினைந்து இளைஞர்கள் தலைவருடைய உழைப்பை கண்டு கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள்.
போட்டோம்.